தருமபுரி அருகே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்துள்ளதால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன், வர்தா புயல் தற்போது தருமபுரி அருகே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்றும் குறிப்பிட்டார். நேற்று வர்தா புயலின் மேற்கு பகுதி கரையை கடந்தபோது நுங்கம்பாக்கத்தில் நூற்று பதினான்கு கிலோமீட்டர் வேகத்திலும் கிழக்கு பகுதியில் கடக்கும்போது எழுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசியதாக தெரிவித்த அவர், சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றார். இன்று காலை எட்டரை மணியுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக சோழிங்கநல்லூரில் முப்பத்தெட்டு சென்டிமீட்டரும் காட்டுக்குப்பத்தில் முப்பத்தி நான்கு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சென்னை விமான நிலையத்தில் இருபது சென்டிமீட்டரும் நுங்கம்பாக்கத்தில் பன்னிரண்டு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் தெரிவித்தார்.